நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அசோக் ஸ்ரீநிதியை வந்து மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருந்து பாமக கட்சியை வந்து நீக்கியிருக்கு. அது எதனால் அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா, கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம். நம்ம எம்டி வந்து கேஸை உடச்சி வெளியில் வந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாளாக இந்த ஃப்ராடு பண்ணிகிட்ருக்கிற அது தெரியாமல் இன்றைக்கி தான் தெரிஞ்சுதா கம்ப பாமக கட்சிக்கு? அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, கேஸ் போட்டாங்க, கெட்டது நடந்தால் நம்ம அதை ஒன்றும் பண்ண வேணாம், சப்போஸ் அவங்க ஜெயிச்சிட்டாங்கனாக்கா அதுக்கப்புறம் நம்ம முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்ற இலக்கில் இருந்திருக்கிறாங்க. நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்றது தெரிஞ்சதும் உடனே அசோக் ஸ்ரீநிதியை வந்து கட்சியிலேருந்து கண்டிப்பாக நீக்கிட்டாங்க. இதுதான் நடந்திருக்கும். கண்டிப்பாக நாம் ஜெயிச்சிட்டோம், நம்மளை என்னமோ எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பாமக கட்சி வந்து பொறுப்பிலிருந்து அசோக் ஸ்ரீநிதியை வந்து நீக்கியிருக்காங்க அப்படின்றது தான் உண்மையாக இருக்கணும். கண்டிப்பாக எது எப்படியோ நாம் ஜெயிச்சிட்டாங்க, அது போதும் நமக்கு. அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளையில் எம்டி வெளியில் வந்துடுவார். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம். அப்படி தான் கம்பெனி வந்து தொண்ணூத்தோ தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் ஜெயிச்சிச்சு. எம்டி சார் வெளியில் வந்துட்டாருன்னா ஓகே, நூறு சதவீதம் நம்ம வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்ட்டு வச்சுக்கலாம் கண்டிப்பாக. சரி, அடுத்து வந்து இதனுடைய டீட்டெயிலாக வந்து நம்ம கார்த்திக் பிள்ளை சார் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
நிறைய பேர் ஃபோன் போட்டு கேட்குறீங்க, சார் நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்கிறீங்களே சார், என்ன சர்ப்ரைஸ்ன்னு கேட்குறீங்க. மக்களே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்குன்னு தான் சொல்லியிருக்கேன், இன்றைக்கி நான் சொல்ல வரல. ஸோ நாளைக்கு சர்ப்ரைஸ், நாளைக்கு ஈவினிங் கண்டிப்பாக நான் வெளியிடுவோம் மக்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அண்ட் செகண்டரி பாயிண்ட்டு, நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம் மக்களே, அதாவது my we three ads இந்த கம்பெனிக்கு எதிராக செயல்பட்டதன் காரணத்தால் அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற ஒரு ஃப்ராடு, அந்த ஃப்ராடுக்கு ஹெல்ப் பண்ண திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் நிர்வாகிகள் மொத்த பேரையும் இம்மீடியட்டாக கட்சியிலேருந்து கட்சியில் கூடிய பொறுப்புலேருந்து தூக்கிட்டாங்கன்ற வீடியோ போட்டிருப்போம் மக்களே. இதன் காரணத்தால் ராமதாஸ் இந்த முடிவு எடுத்திருந்தார். ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்துச்சு வீட்டிலன்றெல்லாம் விசாரித்து டீட்டெயில்டாக போட்டிருந்தோம் மக்களே. இன்றைக்கு அந்த ஒரு விஷயம் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது நியூஸ் பேப்பர் மூலியமாக. இன்று வெளியிடப்பட்ட தினமலர் நாளிதழ் என்ன சொல்லியிருக்காங்கன்ற பார்த்தீங்கன்னா, நான் படித்து காட்டுறேன் பாருங்கள். கோவை திருப்பூர் பாமக கலைப்பு, திமுக தொடர்பால் ராமதாஸ் அதிரடி. நமது நிருபர் அவர் தான் போட்டிருக்காரு. பாமகவில் திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட அமைப்புகள் முழுமையாக கலைக்கப்பட்டுள்ளன. இது குறித்து அக்கட்சி வட்டாரங்கள் கூறியதாவது, திருப்பூர் மற்றும் கோவை மாவட்டங்களில் அக்கட்சிக்கு எட்டு மாவட்ட அமைப்புகள் உள்ளன.
ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் மீது அதிகப்படியான புகார்கள் கட்சி தலைமைக்கு வந்தன. என்ன ஒரு கஷ்டமான விஷயம் மக்களே, திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் கூட வந்து சொல்லியிருந்தார், சார் நான் அவரும் திருப்பூரில் ஒரு நிர்வாகியாக இருக்கார் பாமகவில், ஆனால் அவர் மைவி த்ரீ மெம்பர்ஸாகவும் இருக்கார். அவர் எந்த தப்பும் பண்ணவே இல்லை, ஆனால் அவரையும் நீக்கினது வருத்தம் அளிக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தார். அதையும் இங்கே பதிவு பண்ணுற ஆசைப்பட்றேன். என்னால் அந்த அஞ்சு நப அந்த அஞ்சு சம்பந்தப்பட்ட மாவட்டங்களில் உள்ள அந்த நிர்வாகியை மட்டும் நீக்கியிருந்தாங்க கரெக்டாக இருந்திருக்கும். மற்ற மூணு பேர் இன்னோசன்ட்டு, அவங்களையும் நீக்கினது அப்படிங்கிறது இவன் தப்புன்னா மொத்த பேருக்கும் ஆபத்து, மொத்த பேர் இருந்தாலும் இங்கே வந்து நீக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கார் ராமதாஸ் அவர்கள். அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருந்திருக்கலாம், அதை பண்ணாமல் விட்டார். எனிவேஸ் என்னன்னால் அந்த மற்ற மூன்று நபர்களுக்கும் வேறு ஏதாவது ஒரு நல்ல பொறுப்பு கொடுப்பார் நம்ம எதிர்பார்க்கலாம் மக்களே. அடுத்தது, குறிப்பாக பொதுமக்களுக்கு விரோதமான காரியங்கள் ஈடுபட்டு கட்ட பஞ்சாயத்து வாயிலாக பணம் பறிப்பது, நிலங்களை வளைப்பது என பல்வேறு விதமான புகார்கள் குவிந்தன. குறிப்பாக பொதுமக்களுக்கு விரோதமான காரியங்கள் ஈடுபட்டு, இந்த வார்த்தையை நல்லா பார்க்கணும் மக்களே. அது இங்கே மைவி த்ரீ ஆட்ஸ் அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு ஒரு ஆள் ரெண்டு ஆள் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இது கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது லட்சம் நபர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்போது அப்படிப்பட்ட பொதுமக்களுக்கு இடையூறாக அவங்களுக்கு விரோதமாக செயல்பட்டு விரோதமாக செயல்பட்டு அப்படிங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணுறாங்க இங்கே. அது நம்ம ரொம்ப இது கேடுறோம் மக்களே. அதாவது சமூக ஆர்வலர் சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற ஒன்றா நம்பர் ஃப்ராடு எவ்வளோ பெரிய ஃப்ராடு அப்படிங்கிறது இப்போ தான் கட்சிக்கே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது இப்போது தெரிஞ்சுதே. இங்கிலீஷில் வார்த்தை சொல்லுவாங்க மக்களே, பெட்டர் லேட் தேன் நெவர் அப்படிம்பாங்க. இப்பயாவது தெரிஞ்சு தெரியாமலே போகிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்பயாவது ராமதாஸ் அவர்களுக்கு தெரிஞ்சதே இவன் என்ன மாதிரி ஃப்ராடு அப்படிங்கிறது இங்கே வெளிச்சத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம் மக்களே. பொதுமக்களுக்கு விரோதமாக செய்ய காரியங்கள் ஈடுபட்டு கட்ட பஞ்சாயத்து வாயிலாக பணம் பறிப்பது, ஒருவேளை இப்போ தான் அந்த டாஸ்மாக் வீடியோ காதில் போயிருக்கோ கண்ணில் தெரிஞ்சிருக்கோ அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல ஒரு யோசிக்க வேண்டியதாக இருக்குது மக்களே. ஒரு டாஸ்மாக்காரனுக்கு ஃபோனை போட்டு கோவிட் சமயத்தில் இந்த காசை கொடுத்தாதான் ஆச்சு, இல்லைன்னா நீங்கள் பின்விளைவு சந்திக்க வேண்டி இருக்கும்ன்ற ஆடியோவெல்லாம் நம்ம ரிலீஸ் பண்ணியிருப்போம். அது பழைய ஆடியோ தான், பட் இருந்தாலும் இந்த சமயத்தில் வந்து வந்தப்போ அதுக்கான வீரியம் அதிகமாக இருந்தது நம்ம சொல்லலாம். ஸோ இதெல்லாம் இப்போ தான் அவருக்கு வந்து விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கார் ராமதாஸ் அவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப லேட்டு. பட் அட்லீஸ்ட் ஏட்டு நிகழ்ச்சி பாட்டாருன்ற மாதிரி இருக்குது மக்களே. ஸோ ஏட்டையா வந்து நடவடிக்கை எடுத்துட்டாரு அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம்தான். நடவடிக்கை எடுத்ததில் பார்க்கும் பொழுது மக்களே, இந்த சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்களாம் இப்போ அடுத்து என்ன பேசுவாங்க அப்படிங்கிறது இங்கே வந்து சிரிப்பாக இருக்கும். அடுத்தது, லோக்சபா தேர்தலின் பொழுது பாஜக கூட்டணியை கடந்து பல நிர்வாகிகள் திமுகவினரிடம் சேர்ந்து மறைமுகமாக தேர்தல் வேலை பார்த்துள்ளதாகவும் அதற்காக ஆளுங்கட்சியிடம் பலன் அனுபவித்ததாகவும் புகார்கள் குறிப்பிட கூறப்பட்டன. அதாவது என்னென்னா மக்களே, சில இடங்களில் இவனுங்க எப்படின்னா கட்சி வேணாம், கொள்கை வேண்டாம், எதுவும் வேண்டாம். இப்போது ஜென்ரலாக அரசியல் இருக்கிறவங்களுக்கு மக்கள் தான் குரு தெய்வம்பாங்க. ஏன்னா மக்களுக்கு விரோதமாக திரும்பிட்டோம் அப்படின்னால் மக்கள் விரோதமாக நமக்கு விரோதமாக திரும்பிடுவாங்க அப்படிங்கிற பயம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டு அரசியல் வேணும் அப்படின்னு ஓட்டை எதிர்பார்த்து நிற்கக்கூடிய அந்த அந்த உதாரணத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடிய எம்எல்ஏ கேண்டிடேட்டோ எம்பி கேண்டிடேட்டோ ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஃப்ராடுங்களை பொறுத்தளவுக்கு ஓட்டு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, கேட்டாலும் வந்து உழாதே உணரலாம் அப்படின்னு தெரிஞ்சதுனால் வெறும் பணத்தை மட்டுமே குறிவைத்து கொண்டு பணம் தான் பிரதானம் நினச்சிட்டு இருக்கக்கூடிய அசோக் ஸ்ரீநிதி மாதிரி ஃப்ராடுகளுக்கு இது ஒரு குறிப்பிடப்பட்ட உதாரணம்னு சொல்லலாம் மக்களே. தெளிவாக சொல்லிட்டார், மறைமுகமாக தேர்தல் வேலை பார்த்து பார்த்து பார்த்துள்ளதாகவும் அதற்காக ஆளுங்கட்சியிடம் பலன் அனுபவித்ததாகவும் துட்டை வாங்கிட்டு வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்றார். அடுத்தது, இப்புகார்கள் தொடர்பாக ரகசிய விசாரணைக்கு ஏற்பாடு செய்த பாமக நிறுவனர் ராமதாஸ் இப்பொழுது ஒட்டுமொத்த கட்சி அமைப்புகளையும் கலைத்து அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார். அம்மாவட்டங்களின் கட்சி நிர்வாகத்தை கவனிக்க சட்டசபை தொகுதி வாரியாக செயலர் மற்றும் பொறுப்பாளர்களை நியமிக்கவும் முடிவெடுத்து அதை அறிவிப்பிலும் தெரிவித்திருக்கிறார். அதே போல மத்திய மற்றும் வட மாவட்டங்களில் இருக்கும் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் பலர் மீதும் ராமதாசுக்கு புகார்கள் சென்றுள்ளன. அவற்றையும் ராமதாஸ் விசாரித்து வருகிறார். அங்கும் விரைவில் களையெடுப்பு அல்லது கலைப்பு நடவடிக்கை இருக்கும். இவ்வாறு அந்த வட்டாரங்கள் கூறுகின்றன அப்படின்னு போட்டிருக்காங்க மக்களே. திருப்பியும் சொல்கிற மக்களே, இங்கே சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச பல ஃப்ராடுகளில் மிக முக்கியமான ஃப்ராடு அப்படிங்கிறது அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற ஃப்ராடுன்னு சொல்லுவோம். இந்த ஃப்ராடு என்ன மாதிரி வேலை பார்த்தா, இந்த வேலை எவ்வளவு மக்கள் விரோதமான வேலைன்னு நம்ம தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ராமதாஸ் அவர்களே வலியுறுத்தி இவனை தூக்கி இருக்கிறது அப்படிங்கிறது சூப்பர் மேட்டர்னு சொல்லலாம் மக்களே. அது இங்கே நிறைய விஷயம் இங்கே குறிப்பிட வேண்டும். அதாவது இவன் எந்த அளவுக்கு சின்ன பையன் அப்படிங்கிறத குறிப்பிடுறேன் உங்களுக்கு. சில நாட்களுக்கு முன்பு மைவி த்ரீ மெம்பரில் சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து அவனுக்கு ஃபோன் போட்டு பேசினாங்க. பேசுகிறப்ப அவங்க சொல்கிறாங்க, சார் இப்போ நாங்கள் வந்து மை வீட்டில் இருக்கிறோம், நாங்கள்லாம் வந்து உறுப்பினராக இருக்கிறோம், நாங்கள் வந்து கேப்சர் சம்பாரிச்சிட்ருக்கோம், நீங்கள் என்ன வேலை சார் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த ஃப்ராடு சொல்லியிருப்பான், நான் வந்து பொலிட்டீஷியனுங்க, நான் என்ன வேலை பார்க்குறேன்றதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி இருந்திருப்பான். இதை கேட்டது எனக்கு வந்து அப்படியே குபி சிரிப்பு வந்துச்சு மக்களே, குபி சிரிப்பு. ஏன்னா இவனுக்கு வேலை வெட்டியும் கிடையாது, அதே சமயத்தில் அரசியலும் சுத்தமாக தெரியல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுது.
நான் ரீசெண்டாக இவன் கூட இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட பேசுகிறப்ப சொல்கிறாங்க, சார் அவனுக்கு வேலை வெட்டி போய் சம்பாதிக்கிறதோ வேலை செய்கிறதோ பிடிக்காது சார், ஜலி பூச்சிங்க சார்ன்றாங்க. அது பிடிக்கவே பிடிக்காதான். இன்னும் பல பர்சனல் மேட்லாம் சொன்னாங்க மக்களே. சரி அதெல்லாம் வேண்டான்னு நம்ம வந்து ஒதுக்கி விட்டோம். ஒரு சில பெண்கள் மேட்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் வந்து சரி அவன் அவனை பர்சனலாக விட்டுட்டு அந்த விஷயத்தில். பட் இங்கே ப்ரொஃபஷன்னு வரும்பொழுது அவனுக்கு வேலைக்கு போகிறதே பிடிக்காது சார். எப்படியாவது இந்த கட்சியை யூஸ் பண்ணி நம்ம எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் அவனுடைய பிரதான யோசனையாக இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ இங்கே என்ன காமெடியாக போச்சுன்னா மக்களே, ஒரு நான் வந்து ஒரு பொலிட்டீஷியனுங்க, நான் என்ன வேலை பார்க்குறேன்ற சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னான். இதில் வந்து ரெண்டு அடிப்படை எடுத்துக்கலாம். ஒன்று எப்படின்னா, இப்போ let's think in a Vadivel version. Sir நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க சார் அப்படின்னு கேட்டதுமே, அதாவது இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன சொல்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் எடுத்துக்கலாம். செகண்ட் ஆஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா, இவன் பார்க்கக்கூடிய வேலை ஏதாவது செகண்ட் சேனல் வேலையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஸ்மக்லிங்கு, பிராத்தல்னு வச்சுக்கோங்க. நான் வெளியே சொல்ல முடியாது இந்த விஷயத்தெல்லாம். அப்படி ஏதாவது வேலை பார்த்தாவா வேலை பார்க்குறான்னா அது வெளியே சொல்ல முடியாமல் இருக்கும். ஸோ எந்த கேட்டகரி அப்படிங்கிறத நான் உங்கள் அனுமானத்துக்கே விட்டுற மக்களே. அண்ட் முக்கியமான விஷயம், இவன் சொன்னா பாருங்க ஒரு வார்த்தை, நான் அரசியல்வாதிங்க, நான் என்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னா பார்த்தீங்களா மக்களே, அதுதான் எனக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துச்சு. ஏன்னா அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய இவன் ஃப்ராடு இவன் விட்டுருங்க, இவன் வந்து வெறும் பணம் சம்பாதிக்க மட்டும்தான் வந்து உள்ளே வந்திருக்கான்ற தெளிவாக தெரியுது, அது வேறு விஷயங்க. நிஜமாலுமே அரசியல் ஆசை உள்ளவர்கள் அப்படின்னால் அவர்களுக்கு பதவி ஆசை வரும். பதவி ஆசை அப்படிங்கிறது இந்த கட்சியில் கொடுக்கக்கூடிய பதவி கிடையாது மக்களே. மக்கள் ஓட்டு போட்டு கொடுக்குற பதவி இருக்குது பாருங்கள், எம்எல்ஏ, கவுன்சிலர், எம்பி, இந்த பதவி மீது ஆசை இருக்கும். அப்படி யா எவர் ஒருவர் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க அந்த அரசியலில் வர வர்றதுக்கு ஆசைப்பட்டு வந்திருக்காங்களோ அவங்களுக்கு என்ன விதமான கான்ஸ்டியூஷன் வரையறுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீ மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுற அப்படின்னால் மக்களுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட மக்களுக்கு உன்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதை இந்த கான்ஸ்டியூஷன் சொல்கிறது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் கொடுக் இவர் கொடுக்கக்கூடிய அஃபிடவிட்டில் இவருடைய உச்சி முதல் உள்ளம் கால் வரை என்னென்ன விஷயங்கள்லாம் அடங்கியிருக்கோ, உதாரணத்துக்கு இவர் போட்டிருக்க செருப்புலேருந்து, இவர் போட்டிருக்க மோதிரத்துலேருந்து, இவர் போட்டிருக்க செயின்லேருந்து, இவர் போட்டிருக்க காஸ்ட்லி வாட்ச்லேருந்து, இவர் பண்ணுற வேலையிலேருந்து, இவருடைய கார்லேருந்து, ப்ராப்பர்ட்டிலேருந்து, கம்பெனிலேருந்து எல்லாத்தையும் இன்க்ளூடிங் இவர் மீது என்னென்ன வழக்கு இருக்குது, எந்தெந்த வழக்கு நிலுவையில் ட்ரையலில் இருக்குது, எந்தெந்த வழக்கில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, என்னென்ன எஃப்ஐஆர் மேலே இருக்குது, இவர் மேலே கேஸ் இருக்கா இல்லையா, கிரிமினல் கேஸ் இருக்கா, சிவில் கேஸ் இருக்கா, எல்லாத்தையுமே மக்களுக்கு நீ ஓப்பனாக கொடுத்துடணும்.
அந்த அஃபிடவிட்டில் எல்லா தகவலுமே இருக்கணும். இப்போ இவன் மேலே கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறால் இதை மக்கள் தெரிந்து கொள்வதற்குன்னு டேரெக்டாக போய் அந்த எஸ்பி ஆஃபீஸ் மீட் பண்ணி எஸ்பி ஆஃபீஸில் அவனுடைய பெயரையும் அவனுடைய ஆதார் ஐடியும் கொடுத்து அதன் மூலிமா இந்த அவர் உள்ளுக்குள்ளே வந்து ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட் பியூரோவில் போய் பார்த்துட்டு அதன் stay state crime record bureau மூலியமாக இந்த நபர் மீது என்னென்ன வழக்கு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு எடுத்து கொடுத்து அது கீழே எஸ்பி சீலும் சிக்னேச்சரும் போட்டு கொடுப்பாங்க. அதனையும் அட்டாச் பண்ணணும் அஃபிடவிட் கூட. அந்த கொடுத்துருக்க தகவலை அஃபிடவிட்டில் மேலே நீங்கள் டைப் பண்ணணும். இவன் மீது இவனோட பேன் நம்பரை வச்சு இவங்க இவன் மேலே இவன்கிட்ட என்னென்ன கம்பெனி இருக்குது, இவன் பேரில் என்னென்ன கம்பெனி இருக்குது, இவன் ஒய்ஃப் பேரில் என்னென்ன கம்பெனி இருக்குது, இவனோட குடும்பத்துக்கு என்னென்ன சொத்து இருக்குது, இது எல்லாத்தையுமே இங்கே வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸோடு போடணும். இந்த சர்வே நம்பரு, இந்த நிலம் இருக்குது, இவ்வளோ இவ்வளோ வேல்யூ அந்த நிலத்துக்கு, இவன்கிட்ட ஒரு கார் இருக்குது, அந்த காருக்கு இந்த வேல்யூன்னு எல்லாத்தையுமே குறிப்பிடப்பட வேண்டும். ஒருவன் மக்களுக்கிட்ட ஓட்டு வாங்கி மக்கள் பிரதிநிதியாக அரசியலை ஜெயிக்க ஆசைப்பட்டவன் என்னை கூற வேண்டும். இப்போது இவனை கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுலாம் எனக்கு வேண்டாங்க, மக்கள் பிரதிநிதி ஆகலாம் ஆசை இல்லை, இவனுக்கு வேலை பார்த்தா ஜலி பூச்சிக்கும். ஸோ அரசியல் அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே வந்துட்டு இங்கே ஒரு பொறுப்பு வாங்கணும், நாட் மக்கள் பதவி இல்லை, பொறுப்பு வாங்கணும். பொறுப்பு வாங்கிட்டு அந்த பொறுப்பை வச்சு மக்களை ஏமாற்றி இந்த மாதிரி கம்பெனிகிட்ட போய் காலில் விழுந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி துட்டு பார்க்கறது தான் அவன் வேலை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது மக்களே. ஆனால் அவன் சொன்னது உண்மைதான் மக்களே, அதை குறிப்பிட முடியாது இல்லையா? ஏன்னா செகண்ட் சேனல் பிஸ்னஸ் அதெல்லாம் அது குறிப்பிட முடியாது தான். அதான் சொல்லியிருக்கான் போல், நான் பொலிட்டீஷியனுங்க, நான் சொல்லணும்னு அவசியம்னு சொல்லியிருக்கான் போல இருக்கு. ஏன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சொல்லவும் முடியாது வெளியே அந்த விஷயத்தை, சொன்னால் மானம் கப்பலேறிடும். ஸோ அதான் சொல்லியிருக்கான் போல தெரியுது மக்களே. இது இப்போ நம்ம தான் புரிஞ்சுக்க முடியும் இந்த விஷயத்தை பற்றி. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவனுக்கு கொடுக்கப்பட்டது கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் அன்புமணி ராமதாஸுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல். அதில் அஞ்சு பர்சன்ட் ஒரு கோடி ரூபாய் இவனுக்கு அப்படி ஒரு பிஸ்கட் மாதிரி போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல். அந்த பிஸ்கட் அப்படிங்கிறதே கையில் தான் கொடுத்துருப்பாங்களே தவிர த்ரூ பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருக்க முடியாது பிஸ்கட்டை. ஏன்னா அப்படி பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அளவுக்கு இது லீகல் விஷயம் கிடையாது. ஸோ அந்த அறுபது லட்ச ரூபாயை இவனால் ஒன்று அந்த அறுபது லட்ச ரூபாய் வீட்டில் வச்சுருக்கணும் பத்திரமா, அது முடியாது, கஷ்டம். இல்லைன்னா வட்டி கொடுத்து சம்பாதிக்கணும், அதுவும் கஷ்டம். இல்லை ஏதாவது பிஸ்னஸில் போடணும். அதனால அந்த மாதிரி இரண்டு இடங்களில் ப்ரோசோன் மால்லையும் சாய்பாபா காலனிலையும் ரெண்டு கடையை யோசிச்சு பாருங்கள் மக்களே. உண்மையாக ஒருத்தன் உழைச்சி சம்பாதிக்கணும்னா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல ஒரு கடையை ஃபஸ்ட்டு போடுவான்.
அது எப்படி போடுவான்? எப்பா நான் ஃபஸ்ட்டு என்ன இதை உழைச்சி சம்பாரித்த காசு இல்லைன்னு வச்சுக்கோங்க. சரி, இப்போ உழைச்சி சம்பாதிக்கலைங்க அவன், அவனுக்கு அவனுக்கு வந்து அவனுக்குன்னு நோ பேக்ரவுண்ட் நத்திங்னு வச்சுக்கோங்க மக்களே. அவன் குடும்பத்துலேருந்து வரதை வச்சுக்கோங்க ஒரு காசு. எப்பா இது என் குடும்பத்துலேருந்து வரக்கூடிய காசு. ஏன்னா இவனுக்குன்னு நோ ஐடென்டிட்டி ஆஃப் ப்ரொஃபஷன் கிடையாது அவனுக்கு, நோ ப்ரொஃபஷன் நத்திங். அப்போது குடும்பத்துலேருந்து வரக்கூடிய காசு, இந்த காசு நான் ரொம்ப சேஃபாக செலவு பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவான் ஒருத்தவன்? ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல கடை போடுவான், குட்டி கடையாக போடுவான், அதை டெவலப் பண்ண ட்ரை பண்ணுவான், அதில் முழு மூச்சாக ஒர்க் பண்ண ட்ரை பண்ணுவான். அப்படி தான் ஒருத்தன் முன்னேற முடியும், முன்னேறுவான். யாரும் அப்படி தான் பண்ணுவாங்க மக்கள். ஆனால் ஒரே சமயத்தில் ரெண்டு இடத்துல கடை போட்டு ரெண்டு இடத்துலையும் ஹெவியான அட்வான்ஸை கொடுத்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக் ருபீஸ் அட்வான்ஸை மட்டும் க்ளோசமாவில் கொடுத்துருக்குறான், இன்டீரியர் ஒர்க் வேறு போயிட்டுருக்கு அப்படின்னால் இது யார் கொடுத்த காசு? எப்படி வந்த காசு சொல்லுங்கள் மக்களே. இது இந்த காசு அப்படிங்கிறது இந்த மைவி த்ரீ ஆர்சி அழிப்பதற்காக அன்புமணி ராமதாஸுக்கு கொடுக்கப்பட்டு அன்புமணி ராமதாஸ் மூலியமாக ஒரு பிஸ்கட்டாக போடப்பட்ட ஒரு காசு. இந்த காசு நிலைக்காத காசாக நிச்சயமாக இருக்குன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க மக்களே. அடுத்தது மூணாவது விஷயம் பார்க்கணும். அதாவது உண்மையாகவே சொல்கிற மக்களே, ஒரு ஒரு இவனுக்கு I think he is around twenty nine வயசு நினைக்கிறேன். இருபத்தொம்போது வயசில் ஒரு அரசியல் முதிர்ச்சி கிடையாது, அரசியல் அறிவு கிடையாது, எதுவுமே இல்லாமல் இவனை கட்சியில் ஒருத்தவங்க இணைச்சி அதுக்கும் இனிஷியலாகவே ஒரு மாவட்ட செயலாளர் பதவியும் கொடுத்து இவனை வசூல் மன்னனாக எல்லா இடத்துலையும் வசூல் பண்ணுறதுக்கு அமுச்சு விட்ருக்காங்க அப்படின்னால் இந்த வேலையை செய்தது யார் அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. அன்னைக்கு நடந்த சண்டையை வைத்து பார்க்கும் பொழுது அன்புமணி ராமதாஸ் தான் இவனை வந்து கட்சியில் வந்து ஒரு பொறுப்பெல்லாம் கொடுத்து உட்கார வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைக்கப்பெறுகிறது. அப்படி அன்புமணி ராமதாஸ் இவனுக்கு இவனுக்கு பொறுப்பு கொடுத்து ஒரு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்து இப்படி ஒரு வேலையை செய்ய வச்சிருக்காரு அப்படின்னால் நம்ம நம்ம வந்து ராமதாஸ் சொல்கிற தெளிவாக எடுத்துக்கலாம். ராமதாஸ் சொல்கிற மாதிரி அன்புமணி அவர்களுக்கும் அரசியல் ஞானம், அரசியல் அறிவு சுத்தமாக கிடையாது, சுத்தமாக இல்லை. ஏன் கோயம்புத்தூரில் வேறு எவருமே வந்து முதிர்ச்சியான அரசியல் யாருமே இல்லையா? மாமா பாமகவுக்கு ஒரு அறிவான முதிர்ச்சியான யாருமே இல்லையா? எப்படி மாவட்ட செயலாளராக போட்டிருக்காங்க? அப்போது எல்லா களவாணித்தனத்துக்கும் அன்புமணி ராமதாஸ் சொன்ன போயிருக்காரு அப்படின்னால் அவருக்கும் அரசியல் தெரியல அப்படின்னு ராமதாஸ் சொன்னது தெளிவடையுது மக்களே. எப்படி கட்சியை வந்து எனக்கு அப்போ உன்கிட்ட கொடுத்துட்டு போக போகிறேன்னு தெரியல, இந்த கட்சியை என்ன பண்ண போகிறேன்னு தெரில அப்படின்னு எனக்கு திட்டினது ரொம்ப ரொம்ப தெளிவடையுதுன்னு சொல்லலாம். அந்த இடத்துல மிக முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்குறோம் மக்களே. இவனெல்லாம் இவனெல்லாம் பொறுத்தளவுக்கு இவனுக்கு பணம் தான் பிரதானம். மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வரக்கூடிய மோட்டு கேட்டு நிற்கக்கூடிய எண்ணம் அவனுக்கு கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே நேர்மை அப்படின்னா நேர்மையா அது எங்கே விற்கிதுங்க? கிலோ எவ்வளோ கிலோ அது எங்கே விற்கிது அந்த மேட்டர்னு கேட்பான் பொழுது.
ஒரு விஷயம் பார்க்கணும் மக்களே, உண்மையாகவே அரசியல் ஞானம் அறிந்தவர்கள், அரசியல் தெரிந்தவர்கள், அரசியலில் சாதிக்க நினைப்பவர்கள் மக்களுக்கு விரோதமாக எதையுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னால் அவங்கள பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு விஷயமும் எப்படி பார்ப்பாங்கன்னால் அவங்க they will have a two balancing equation சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு ஒரு தெரிந்த மூத்த அரசியல்வாதி சொன்ன ஒரு வார்த்தை. ஸோ எப்பவுமே வந்து அரசியலில் வந்து பேர் புகழ வாழக்கூடிய வாழணும்னு நினைக்கிறவங்க வந்து they will have a balancing equation sir. எப்படி சார் கேட்ட சொன்னார். ஒரு ஈக்குவேஷன் அப்படின்னால் தப்பான விஷயத்துக்கு போகக்கூடாது. ஏன்னால் தப்பான விஷயத்துக்கு போயிட்டா அந்த விஷயம் ஃபாஸ்ட்டாக வெளியே பரவும், நீங்கள் சரியான விஷயத்தை பண்ணுறதை விட. ஸோ தப்பான விஷயத்துக்கு போகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சரியான விஷயத்தை சரியான இடத்துல நீங்கள் செஞ்சுட்டே ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுனால் இன்னொரு பேலன்சிங் ஈக்குவேஷனில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு அவர் சொன்ன வார்த்தை, ஒரு பத்து பேர் ஒரு மாப் இருக்காங்கன்னா அந்த பத்து பேருக்கு ஒரு ரெக்வஸ்ட் இருக்குன்னா அந்த ரெக்வஸ்ட்டு நியாயமான ரெக்வஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அந்த ரெக்வஸ்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அந்த பத்து பேர் ஓட்டும் அப்படியே உங்களுக்கு வரும், நீங்கள் வந்து ஈக்குவல் பண்ணிக்கலாம்னாரு. இதாங்க அரசியல். குட்டி குட்டி குட்டியாக, ஏன்னால் ஒரு ஓட்டை தோத்தவனும் இருக்கான், ஒரே ஒரு ஓட்டு கூட தோக்க ஒருத்தன் தோக்கடிச்சிரும், ஒருத்தன் ஒருத்தனை தோல்வி அடைய வச்சிரும். ஸோ இந்த ஈக்குவேஷன்ஸை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக தெரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு சமாச்சாரம், அதை அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப அழகாக சொன்னார். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்கள் தப்பு பண்ணியிருப்பாங்க, மக்கள்கிட்ட தப்பு இருக்கும், இல்லை ஒரு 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 குறிப்பிட்ட குரூப் தப்பு பண்ணியிருக்கும். அதை பற்றி பத்திரிக்கையாளர்கள் வாழ வாயை வந்து பிடுங்குவாங்க. அப்படி பிடுங்குறப்போ அந்த இடத்துல இல்லைங்க, இந்த இடத்துல மக்கள் வந்து அறியாமையில் பண்ணிட்டாங்க, ஆமாம் அந்த இடத்துல வந்து நான் ஏதோ கருத்து சொல்ல விரும்புன்னு சொல்லி சொல்லிட்டு நீங்கள் எஸ்கேப் ஆகிறது தான் புத்தாசத்தனமே தவிர, நீங்கள் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னால் இவனுக்கு சப் இந்த தப்பு பண்ண மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால உன் நேர்மையாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு குரூப் நமக்கு எதிராகும்னு சொன்னார். இந்த ஈக்குவேஷன் நிறைய பேசிட்டு இருந்த மக்கள் ரொம்ப நேரம் டாக் போயிட்டு இருந்துச்சு. அவர் கிடைச்ச ஒரு முக்கியமான தகவல் பார்த்தீங்கன்னா, அறுபத்தொம்போது லட்சம் மக்களுக்கு எதிராக ஒருத்த ஒரு குரூப் செயல்படுது அப்படின்னால் அவங்க அரசியல் தெரில சார்னார். ஈக்குவேஷன் தெரியல, அரசியல் தெரில, எதுவுமே தெரிலன்னார். ஆனால் அதில் ஒரு இன்னொரு விஷயம் இருக்க மக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் அது கிடையாது. நான் சொல்கிறது ஒரு டூ ஜென்ரேஷன் பேக் பார்த்தீங்கன்னா, அரசியலில் சேர வரவங்க இல்லை அரசியலில் வந்து ஞானம் அடைய விரும்புபவர்கள்லாம் வந்து அரசியல் கிளாஸ் எடுத்திருக்கிறாங்க மூத்த அரசியல்வாதிகள்லாம்னார். இது வந்து ஒரு டூ ஜென்ரேஷன் பேக் நடந்தது சார். இப்போல்லாம் அது யாரும் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இப்போ வரதே பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்க தான் உள்ளே வரான், ஆனால் யாரும் பண்ணுறதில்ல. ஒரு மக்கள் எப்படி கவர்றது, எப்படி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறது, மக்களுடைய ஓட்டு எப்படி நம்ம வந்து அக்குமுலேட் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே கிளாஸ் நடந்திருக்கு ஒரு காலத்தில்.
ஏன்னால் மனிதர்கள் மனிதர்கள் தான் சார். மனிதர்களை பொய் போடுவான், பொய் சொல்கிறவன் இருப்பான், ஏமாத்துறவன் இருப்பான், திருடன் இருப்பான். நமக்கு பொய் சொல்கிறவன் ஓட்டும் வேணும், ஏமாத்துறவன் ஓட்டும் வேணும், திருடுறவன் ஓட்டும் வேணும். ஆனால் எல்லாத்துக்கும் நம்ம சப்போர்ட் கிட்ட உட்காந்துட்டோம், நம்ம வந்து நம்ம நேர்மை கடைபிடிக்க முடியாது. அப்போ இது எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ எல்லாமே திருட்டு பேராக உள்ள வந்துட்டு இருக்கானுங்க, ஒன்றும் பண்ண முடியல சார்னாரு. அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி மக்களே, அவர்கிட்ட பேசுறப்ப நிறைய இன்புட்ஸ் எனக்கு கிடைக்கும், நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்கேன். ஸோ அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, அறுபத்தொம்போது லட்சம் பேருக்கு எதிராக ஒரு கட்சியில் ஒருத்தன் செயல்படுறான், அதுக்கு கட்சியோடைய அடுத்த ஜென்ரேஷன் தலைவரும் வந்து உடந்தையாக இருக்கிறாரு அப்படின்னால் நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்க, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்து இந்த கட்சி காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னார். இதை சுதாரித்து கொண்டோ என்னமோ தெரியல, ராமதாஸ் இப்போ இமீடியட்டாக இந்த ஃப்ராடை விலை ஃப்ராடை தூக்கியிருக்கார். ஆனால் இது பத்துமா கேட்டால் பத்தாது மக்களே. இதில் ஏற்பட்ட பாதிப்பு அப்படிங்கிறது இன்னும் இந்த அறுபத்தொம்போது லட்சம் பேருக்கும் ஒரு பசுமரத்தில் அடித்த ஆணி மாதிரி பதிஞ்சு கிடக்குது. இது இந்த பாதிப்புலேருந்து அவங்க வெளியே வர மாட்டாங்க சீக்கிரத்தில். அப்படியே பாதிப்புலேருந்து ஒரு டவுன் லைன் ஒரு எட்டு பத்து மாதத்தில் வெளியே வந்துட்டாலுமே இந்த கட்சியை நினைத்தால் இவங்க பண்ண தப்பு தான் ஞாபகம் வரும், தப்பு பண்ண அசோக் ஸ்ரீநிதின்ற ஃப்ராடு தான் ஞாபகம் வருமே தவிர ரொம்ப நல்லது ஞாபகம் வர ஞாபகம் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்த இடத்துல பாமகவுக்கு இப்படி ஒரு கெட்ட பெயர் வருவதற்கு அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற ஒரு ஃப்ராடும் அவனை சேர்ந்த கூட்டமும் அதுக்கு சப்போர்ட் பண்ண அன்புமணி ராமதாஸ் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த கட்சியை கஷ்டப்பட்டு உருவாக்குன ராமதாஸுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவுன்னு சொல்லலாம் மக்களே. இதற்கான அறுவடையை அவர் சீக்கிரமாக அறுவடை பண்ணுவாங்க. அவர் அறுவடை பண்ணும் பொழுது அவர்களுக்கு இந்த கட்சி எப்படி நாசமாக போச்சு அப்படிங்கிறத திரும்பி பார்க்கும் பொழுது அதுக்கு நாசமாக போனதுக்கான காரணம் சில பேர் இருப்பாங்க. அதில் மிக முக்கியமாக அன்புமணி ராமதாஸ் நிற்பார், அசோக் ஸ்ரீநிதி ஃப்ராட் நின்றுப்பான்றதில் மாற்று கருத்து இல்லை மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ எல்லோரும் கேட்டிருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்து மைவித்திரி மக்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேடிவி வாயிலாக சொல்லியிருக்கிறாரு. அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்றத சாயந்தரம் வரலையும் எல்லோரும் பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக அதற்கான வீடியோ வந்து கார்த்திக் பிள்ளை போடுவார். நான் கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்து போட்டுறேன். அது வரலையும் அனைத்து உறுப்பினர்களும் பொறுமை காக்கவும். நன்றி, வணக்கம்.